Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து செய்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தாளித்து விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்திடலாங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திடலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் இதில் வந்து சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்தி நல்லா வதக்கிடுறேன். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இதில் சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா வந்து தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடலாங்க. தக்காளி வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் வந்து சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். இந்த கிரேவிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அது வந்து நான் இப்போவே சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து நல்லா இஞ்சி பூண்டு வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க மசாலாவை நான் வந்து சேர்த்திடுறேன். மசாலா சேர்த்திட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மசாலா நல்லா வதங்கி வந்துடும். சப்போஸ் அந்த மசாலா வாசம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நம்ம வந்து மசாலாவை நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளரோட கம்மி அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நான் வந்து இந்த மசாலாவோட வாசம் போகிறதுக்காக சேர்த்தி நல்லா வதக்கிறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீல் மேக்கரில் இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்காக தான் இது செய்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு தரலாம்.
அதேமாரி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக சப்பாத்தி போட்டு தான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இது புரட்டாசி மாதம் இது மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக சப்பாத்தி போட்டாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த மீல் மேக்கர் கிரேவியும் குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், நல்லா டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you friends.